தூத்துக்குடியில் கிறிஸ்துமஸ் பண்டிகை புனித லூர்து அன்னை ஆலயத்தின் பங்குத்தந்தை ஆண்டனி புருனோ தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. உலகமெங்கும் உள்ள கிறிஸ்துவ மக்கள் இன்று கிறிஸ்துமஸ் பண்டிகையை உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றனர். கிறிஸ்துவ மக்கள் அதிகம் வசிக்கும் ஊர்களில் ஒன்றான தூத்துக்குடியில் உள்ள அனைத்து தேவாலயங்களும் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு அனைத்து தேவாலயங்களிலும் கிறிஸ்து பிறப்பை கொண்டாடும் வகையில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் திருப்பலி நடைபெற்றது. தூத்துக்குடியில் உள்ள முக்கிய தேவாலயங்களான பனிமய மாதா பேராலயம், திரு இருதய பேராலயம், புனித அந்தோணியார் ஆலயம், தூய பேட்ரிக் தேவாலயம், தூய பேதுரு தேவாலயம் உள்ளிட்ட நகரின் அனைத்து தேவாலயங்களிலும் இரவு பனிரெண்டு மணியிலிருந்தே கிறிஸ்துமஸ் திருப்பலி விழாக்களில் பங்கேற்றனர். புத்தாடை அணிந்து குடும்பத்துடன் தேவாலயத்திற்கு வந்த கிறிஸ்துவ மக்கள் கிறிஸ்துமஸ் சிறப்பு பிரார்த்தனையில் பங்கேற்று உலக மக்கள் நோய் தொற்று பரவல் அச்சமின்றி நலமுடன் வாழ மாதாவை வணங்கி வழிபட்டனர். கிறிஸ்துமஸையொட்டி தூத்துக்குடி லூர்தம்மாள்புரம் புனித லூர்து அன்னை ஆலய பங்குத்தந்தை ஆண்டனி புருனோ தலைமையில் அருட்தந்தை சாத்தை செல்வராஜ் முன்னிலையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. பிரார்த்தனை முடிந்ததும் உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். உலக மக்கள் அன்பில் திளைக்கவும், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொழில் வளம் பெருகி மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் வாழவும், அமைதியான சூழலில் மக்கள் பூரண நலமுடன் சமாதானத்துடனும் வாழ இறைவனிடம் பிரார்த்தனை செய்து வருகின்றனர்.